இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அனைவரும் அழுது கொண்டிருக்க ஜெனி வந்து இனியாவை தூங்க சொல்கிறார். செழியன் மற்றும் எழில் அழுது கொண்டிருக்க எழில் அமிர்தாவை தூங்க சொல்கிறார். தாத்தா சேரில் உட்கார்ந்து கொண்டு என்ன பேராண்டி தூங்கலையா என்று கேட்பது போல அவருக்கு தோன்றுகிறது. உடனே மறைந்துவிட கண்கலங்கி அழுகிறார் எழில். பிறகு எல்லோரும் தூங்கி கொண்டிருக்க காலையில் பாக்கியா எழுந்து வர அவர் வந்து சேரில் வந்து பாக்கியா இங்கே வாமா என்று கூப்பிடுவது போல தோன்றுகிறது. ஆனால் அவர் அங்கே போய் பார்த்தால் அவர் மறைந்து விடுகிறார். பாக்கியா சேர் பக்கத்தில் உட்கார்ந்து ராமமூர்த்தியை வந்து நினைத்து அழுகிறார். ஜெனியின் அப்பா வந்து செழியன் மற்றும் எழிலுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு பாக்கியாவிடம் வந்து நாங்கள் ஜெனியை கொஞ்ச நாள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் என்று சொல்கிறார். முதல்ல வந்து சம்மதிக்க மறுத்த செழியன் பிறகு பாக்கியா சொன்னவுடன் போயிட்டு வா என்று சொல்கிறார். ஜெனியும் சரி என்று தலையாட்ட பாட்டியிடம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ என்று அனுப்பி வைக்கிறார். ஈஸ்வரியிடம் ஜெனி அம்மா அவர் உங்கள் கூட தான் இருப்பார், நாங்கள் எல்லாம் உங்களுக்காக இருக்கிறோம் என்று ஆறுதல் சொல்கிறார். பிறகு ஈஸ்வரியிடம் வந்து நாங்கள் ஜெனியை வந்து கொஞ்ச நாள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் என்று சொல்ல உடனே ஜெனி அப்படியெல்லாம் இல்லை, நான் எங்கேயோ வரல என்று சொல்லிவிடுகிறார். ரூமை விட்டு வெளியே வந்த ஜெனி பாக்கியா ஜோசப் என யார் சொல்லியும் வந்து கேட்காமல் போர்ஸ் பண்ணாதீங்க என்ன அப்படின்னு சொல்லி நான் எங்கே இருந்தாலும் இங்கே என்ன நடக்குதுன்னு தான் யோசிச்சுட்டு இருப்பேன், என்னால் அப்படி இருக்க முடியாது என்று சொல்லி, அதாவது ஜெனியிட அம்மா வந்து விட்டுருங்க, அவள் எங்கே விருப்பமாக இருக்காளோ இருக்கட்டும் என்று சொல்லிவிடுகிறார். மறுபக்கம் வந்து கோபி ரொம்ப நேரமாகியும் தூங்கி கொண்டிருக்கிறார். மயு அப்பாவுக்கு என்ன ஆச்சுமா என்று கேட்க இறந்த அவரோட அப்பாவை மயு கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் சரியாயிடுவார், நீ அதை பற்றி கவலைப்படாத போ என ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறார். கோபி எழுந்து வர அவருக்கு வந்து காப்பி போட்டு கொடுத்து விட்டு இன்னைக்கு கிச்சனுக்கு போக வேண்டாம் என சொல்லி நான் போய் டிஃபன் செய்வேன் என்று கிளம்பி சொல்கிறார். செழியன் எழில் என அனைவரும் தாத்தாவை எரித்த இடத்திற்கு சடங்குகளை செய்ய தொடங்க எழில் தொடர்ந்து அழுது கொண்டே இருக்கிறார். அங்கே கோபி மற்றும் ராதிகா வந்து நிற்கின்றனர். கோபி வந்ததுக்கான காரணம் என்ன, என்ன செய்ய போகிறார் என்பதை வந்து அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.